ಈಗ
இன்னொரு இருதயத்திற்காக நாம ஆண்டவர் சமூகத்தில் பார்க்க போகிறோம்.
ಇನ್ನೊಂದು ಹೃದಯಕ್ಕೋಸ್ಕರ ದೇವರ ಸಮ್ಮುಖದಲ್ಲಿ ನೋಡಲಿದ್ದೇವೆ.
The heart of joy, joyfulness.
ಸಂತೋಷದ ಹೃದಯ,
மகிழ்ச்சியின் இருதயத்தோடு கால் வச்சிட்டோம்.
ಸಂತೋಷದ ಹೃದಯದಿಂದ ಕಾಲನ್ನಿಟ್ಟಿದ್ದೇವೆ.
அப்போ மகிழ்ச்சியின் இருதயம் மிக மிக அவசியம்.
ನೋಡಿ, ಹಾಗಾದರೆ ತು- ಸಂತೋಷದ ಹೃದಯ ತುಂಬಾ ಅವಶ್ಯಕತೆ.
இந்த மகிழ்ச்சி, இந்த சந்தோஷம், இந்த மகிழ்ச்சி எனக்குள்ளாக உங்களுக்குள்ளாக எப்படி வரும்?
ಈ ಸಂತೋಷ ಹೃದಯ ನಿಮ್ಮಗೊಳಗೆ ನನ್ನೊಳಗೆ ಹೇಗೆ ಬರುತ್ತದೆ?
இங்க சமாதானம் இல்லாம இங்க சிரிப்பு வராது.
ಇಲ್ಲಿ ಸಮಾಧಾನ ಇಲ್ಲದೆ ಇಲ್ಲಿ ನಗು ಬರುವುದಿಲ್ಲ.
அப்படி வந்தாலும் அது கொஞ்சம் நடிப்பாதான் தெரியும்.
ಹಾಗೆ ಬಂದರೂ ಅದೊಂದು ನಾಟಕವಾಗಿರುತ್ತದೆ.
இங்க சமாதானம் இல்லாம முகத்துல சிரிப்பு வராது.
ಇಲ್ಲಿ ಸಮಾಧಾನ ಇಲ್ಲದೆ ಇಲ್ಲಿ ನಗು ಬರುವುದಿಲ್ಲ.
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
ಒಳಗೆ ಇರುವ ಆ ಸುನ್- ಸುಂದರ ಹೊರಗೆ ಕಾಣುತ್ತದೆ.
சம்டைம்ஸ் சம் சில இடங்கள்ல நம்ம நம்ம சில டைம்ல சிரிச்ச முகத்தோடு இருக்கிறோம், வேற வழி இல்லை.
ಕೆಲವು ಜಾಗಗಳಲ್ಲಿ ನಾವು ನಗು ಮುಖದಿಂದ ಇರುತ್ತೇವೆ,
துக்க முகத்தை காண்பிக்க கூடாது, வேற வழி இல்லை.
ಬೇರೆ ದಾರಿ ಇಲ್ಲ.
பட் இந்த வருஷத்துல என் ஹாப்பினஸ்க்கும் உங்க ஹாப்பினஸ்க்கும் ஒருத்தர் ரீசனாக இருக்கிறார்.
ಆದರೆ ಈ ವರ್ಷದಲ್ಲಿ ನನ್ನ ಸಂತೋಷಕ್ಕೂ ನಿಮ್ಮ ಸಂತೋಷಕ್ಕೂ ಒಬ್ಬರು ಕಾರಣರಾಗಿದ್ದಾರೆ.
Search happiness in Jesus only.
ನಿಮ್ಮ ಸಂತೋಷವನ್ನು ದೇಸ ದೇವರಲ್ಲಿ ಹುಡುಕಿ.
He is the real joy giver.
ಆತನೇ ಉನ್ನತವಾದ ಸಂತೋಷ ಕೊಡುವವನು.
அவர் ஒருவரே உண்மையான சந்தோஷத்தை மகிழ்ச்சியை கொடுக்கிறவர்.
ಆತನೊಬ್ಬನೇ ಉನ್ನತವಾದ ಸಂತೋಷವನ್ನು ಕೊಡುವವನು.
ஹல்லேலூயா. நானும் நீங்களும் பணத்தில் do not search joy in money.
ನಾವು ಹಣದಲ್ಲಿ ನಮ್ಮ ಸಂತೋಷವನ್ನು ಹುಡುಕಬಾರದು.
இங்க தான் இருக்கிறீங்களா?
ಇಲ್ಲೇ ಇದ್ದೀರಾ?
பணத்தில் சந்தோஷம் கிடையாது.
ಹಣದಲ್ಲಿ ಸಂತೋಷ ಇಲ್ಲ.
சந்தோஷத்தை தேடனா அந்த பணம் தீருகிற வரைக்கும் சந்தோஷம் இருக்கும்.
ಹಣದಲ್ಲಿ ಸಂತೋಷ ಹುಡುಕಿದರೆ ಹಣ ಇರುವವರೆಗೂ ಸಂತೋಷ ಇರುತ್ತದೆ.
பணம் ஜோபில் இருக்கிற வரைக்கும் சந்தோஷம் இருக்கும்.
ಹಣ ಜೋಬಲ್ಲಿ ಇರುವವರೆಗೂ ಸಂತೋಷ.
என்ன பாருங்க, என்ன பாருங்க, தூங்குறவங்கெல்லாம் ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா.
ನನ್ನನ್ನು ನೋಡಿ, ನಿದ್ದೆ ಮಾಡುವವರೆಲ್ಲ ಹಲ್ಲೆಲೂಯ ಹೇಳಿ.
பிள்ளைங்க பாவம் தெரியாம சொல்லிடுச்சுங்க.
ಮಕ್ಕಳು ಪಾಪ ಗೊತ್ತಿಲ್ಲದೆ ಹೇಳಿದ್ದಾರೆ.
கவனிங்க, என்ன
ನನ್ನನ್ನು ಗಮನಿಸಿ.
என்னுடைய சந்தோஷமும் உங்களுடைய சந்தோஷமும் எங்க இருக்கணும், எதில் இருக்கணும், யாரில் இருக்கணும்னு சொல்லி நம்ம தெரிஞ்சு கொள்ளணும்.
ನನ್ನ ಸಂತೋಷ ನಿಮ್ಮ ಸಂತೋಷ ಎಲ್ಲಿರಬೇಕು, ಯಾರಲ್ಲಿ ಇರಬೇಕು ಗೊ ತಿಳಿದುಕೊಳ್ಳಬೇಕು.
உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
ನಿಮಗೆ ಗೊತ್ತು, ನನಗೆ ಗೊತ್ತು.
ஆனால் அதை அடைவதற்கு நானும் நீங்களும் முயற்சிப்பதே கிடையாது.
ಅದನ್ನು ನಾವು ಆ, ಅಂಗ್- ಅಂಗೀಕರಿಸಲು ನಾವು ಅದಕ್ಕೆ ನಾವು ಪ್ರಯಸ್ ಪ್ರಯತ್ನ ಪಡೋದಿಲ್ಲ.
எங்க பாஸ்டர் சொல்லுவார், எப்போ பார்த்தாலும் இப்போ எப்போ பார்த்தாலும் முகத்தில் போ
ಆರು ಮಣಿ
சிக்ஸ் ஓ கிளாக் ஃபேஸே இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லுவார்.
ಯಾವಾಗ ನೋಡಿದರೂ ನೀವು ಒಂದು ಆರು ಗಂಟೆ ಮಖ,
ஆறு மணி மூஞ்சி, ஆறு மணி முகம்.
ಆರು ಗಂಟೆ ಮಖವಾಗೇ ಇರ್ತೀರ.
எப்போ அந்த ஆறு மணி முகம்னா எப்போ பார்த்தாலும் அப்படியே அப்படியே இருக்கும்,
ಈ ಆರು ಗಂಟೆ ಮಖ ಅಂದ್ರೆ ಯಾವಾಗ ನೋಡಿ ಹೀಗೆ ಇರುತ್ತಾರೆ, ಹೀಗೆ ಇರುತ್ತಾರೆ.
அப்படியே இருக்கும் அங்கே. அது ஆறு மணி முகம்னு சொல்லுவார் பாஸ்டர்.
ಅದು ಆರು ಗಂಟೆ ಮುಖ ಅಂತ ನಮ್ಮ ಪಾಸ್ಟರ್ ಹೇಳುತ್ತಾರೆ.
அப்போ சில டைமில் சில முகங்கள்லாம் போட்டால் கடுகு போட்டால் வறுத்து எடுத்துடலாம் அப்படின்னு.
ಕೆಲವು ಮಖ ಎಲ್ಲ ಸಾಸಿವೆ ಹಾಕಿದರೆ ಸಿಡಿಯುತ್ತೆ ಅಂತ ಹೇಳುತ್ತಾರೆ.
வறுத்து எடுத்துடலாம் கடுகு போட்டால் அப்படியே கோவத்திலேயே துடிச்சிக்கிட்டு இருப்பாங்க,
ಸಾಸಿವೆಯನ್ನು ಹಾಕಿ ಸಿಡಿಸಬಹುದು, ಆ ರೀತಿ ಮಖ ಇರುತ್ತದೆ.
அப்படியே வெறுப்போடே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க.
ಹಾಗೆ ಆ ಇದರಿಂದನೇ ನಡೆಯುತ್ತಾರೆ.
போன வாரம் நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம், ப- எங்களெல்லாம் பார்த்தா டெரர்னு நினச்சின்னு இருந்தாங்க பல காலத்தில்.
ನಮ್ಮನ್ನೆಲ್ಲ ನೋಡಿದರೆ ಟೆರರ್ ಅಂತ ತಿಳ್ಕೊಂಡಿದ್ರು.
என்னெல்லாம் பார்த்தா "ஏய், நீ போலீஸ்காரன மாதிரி வெறுப்பாவே சுற்றிக்கிட்டே இருக்கிற, ஆனால் உங்ககிட்ட வந்து பேசினா தான் அந்த மாதிரி ஆள் இல்லை நீங்கள் அப்படின்னு நினச்சோம்.
ಏನಪ್ಪ ನೀನ್ ಪೊಲೀಸ್ಕಾರನಂತೆ ನಡೀತೀಯಾ, ಆದ್ರೆ ನಿನ್ನೊಟ್ಟಿಗೆ ಬಂದು ಮಾತನಾಡಿದರೆ ಗೊತ್ತಾಗುತ್ತೆ ಆ ರೀತಿ ಅವನಲ್ಲ.
அது என்ன உள்ளுக்குள்ளே நடக்குதுன்னு தெரியல, முகம் அப்படி தெரிஞ்சிருது.
ಆದ್ರೆ ಏನು ಒಳಗೆ ನಡೀತು ಅಂತ ಗೊತ್ತಿಲ್ಲ, ಮಖ ಆ ರೀತಿ ಗೊತ್ತಾಗಿದೆ.
அப்ப பாருங்க, இன்னைக்கு the heart of joyfulness, மகிழ்ச்சியின் இருதயத்தோடு இந்த வருஷத்தை நாம தொடரலாம். அந்த மகிழ்ச்சியின் இருதயத்தை வேற எங்க எந்த மணிலையும் தேடாதீங்க.
ಈ ಬೆ- ಆ ಸಂತೋಷದ ಹೃದಯವನ್ನು ಬೇರೆ ಯಾವ ಹಣದಲ್ಲೂ ಹುಡುಕಬೇಡಿ,
எந்த கோல்டுலையும் எந்த கோல்டுலையும் சில்வர்லையும் கிடைக்காது.
ಯಾವ ಆ, ಚಿನ್ನ ಬೆಳ್ಳಿಯಲ್ಲಿ ಸಿಗುವುದಿಲ್ಲ.
எந்த மனுஷன்கிட்டையும் கிடைக்காது. தேடி தேடி மனுஷனை தேடி ஓடுறோம், எந்த மனுஷன்கிட்டையும் கிடைக்காது.
ಯಾ ಮನುಷ್ಯನನ್ನು ಹುಡುಕಿ ಹುಡುಕಿ ಓಡುತ್ತೇವೆ, ಯಾವ ಮನುಷ್ಯರ ಬಳಿ ಸಿಗುವುದಿಲ್ಲ,
எந்த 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 ஒரு இடத்துலையும் கிடைக்காது.
ಯಾವ ಜಾಗದಲ್ಲಿ ಸಿಗುವುದಿಲ್ಲ.
கர்த்தர் பிரசன்னத்தை தவிர எந்த ஒரு பொருளிலும் கிடையாது.
ದೇವರ ಪ್ರಸನ್ನತೆ ಅಲ್ಲದೆ ಬೇರೆ ಯಾವ ವ- ವಸ್ತುವಲ್ಲೂ ಸಿಗುವುದಿಲ್ಲ.
வேதம் சொல்லுகிறது, சங்கீதக்காரன் சொல்லுகிறாரு,
ಸಂಗೀತ ಸಂಗೀತಗಾರನು ಹೇಳುತ್ತಾನೆ,
மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார்னு சொல்றாரு. மனமகிழ்ச்சியாயிரு,
ಮನ ಸಂತೃಪ್ತಿಯಿಂದ ಇರು,
ம் அவர் உன் வேண்டுதல்களை, இருதயத்தின் வேண்டுதல்களை
ಆತನು ನಿನ್ನ ಹೃದಯದ ಪೂರ್ವ ಆಸೆಗಳನ್ನು
உனக்கு உனக்கு அருள் செய்வார்னு சொல்றாரு.
ಆತನು ಕೊಡುತ್ತಾನೆ.
மனமகிழ்ச்சியாயிருன்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தையை சொல்றாரு.
ತೃಪ್ತಿಯಾಗಿರು ಅಂತ ಹೇಳುವಕ್ಕೆ ಮುನ್ನ ಒಂದು ವಾಕ್ಯವನ್ನು ಹೇಳುತ್ತಾನೆ.
அது ரகசியம் இல்லை,
ಅದು ಒಂದು ರಹಸ್ಯವಲ್ಲ, ಅದು ಗೊತ್ತಿರೋದೆ.
தெரிஞ்சதுதான். எங்க மனமகிழ்ச்சியா இருக்கணும்?
ಎಲ್ಲಿ ಆ ಸಂತೋಷ ಇರುತ್ತದೆ?
கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாயிரு.
ದೇವರೊಳಗೆ ಸಂತೋಷ.
ஹல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாயிருங்க.
ದೇವರೊಳಗೆ ಸಂತೋಷ.
இந்த வருஷத்தை இப்படி நான் தொடர போறேன்.
ಈ ವರ್ಷವನ್ನು ಈ ರೀತಿ ನಾನು ಪ್ರಾರಂಭಿಸಲಿದ್ದೇನೆ.
மந்தையிலே ஆடுகளின்றி போனாலும், அப்புறம் தொழுவத்திலே மாடுகளின்றி போனாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன். வசனம் சொல்லுகிறது ஆபகுக் மூணு பதினேழுல, ஆபகுக் மூணு பழ பதினேழுல,
ವಾಕ್ಯ ಹೇಳುತ್ತದೆ ಹಬಕ್ಕೂಕ್ ಮೂರು ಹದಿನೇಳರಲ್ಲಿ, ಹಬಕ್ಕೂಕನು
ஹபகுக் அனுவா, அத்திமரம் துளிர்விடாமல் போனாலும்,
ಹತ್ತಿ ಮರವು ಅದು ಹಣ್ಣು ಕೊಡದೆ ಹೋದರು,
திராட்சை செடிகளில் பழம் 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 உண்டாகாமற் போனாலும்,
ದ್ರಾಕ್ಷೆ ಬಳ್ಳಿಯಲ್ಲಿ ದ್ರಾಕ್ಷ ಬಳ್ಳಿಗಳು ಹಣ್ಣನ್ನು ಕೊಡದೆ ಹೋದರು,
ஒலிவ மரத்தில் பலனற்று போனாலும்,
ಒಲಿವ
ஆலிவ் ட்ரீ ம் பலனற்று போனாலும், பரவாயில்ல அப்படியே சொல்லுங்க, கிடையில் ஆட்டு மந்தைகள் புதலற்று போனாலும், கிடையில்னா என்ன சொல்றது?
ಆಲಿವ್ ಟ್ರೀ ಅದು ಹಣ್ಣು ಕೊಡದೆ ಹೋದರು,
சரி, ஆட்டு மந்தையில் ஷீப்புகளும் ம் குறிகளும் ஆ மந் இல்லாம
ಕುರಿ ಕುರಿಗಳು ಕುರಿ ಮಂದೆಯಲ್ಲಿ ಕುರಿಗಳು ಇಲ್ಲದೆ ಹೋದರು,
தொழுவத்தில் மாடு இல்லாம போனாலும்,
ಹಸು ಕರುಗಳು ಇಲ್ಲದೆ ಹೋದರು, ನಾನು
நான் துக்கமாகவே இருப்பேன், நான் அழுது கொண்டே இருப்பேன், நான் புலம்பிக் கொண்டே இருப்பேன் சொல்லல.
ನಾನು ಅಳುತ್ತಲೇ ಇರುತ್ತೇನೆ, ನಾನು ಗುಣುಗುಟ್ಟುತ್ತಲೇ ಇರುತ್ತೇನೆ ಅಂತ ಹೇಳಲಿಲ್ಲ.
நான் கரங்களை தட்டி சொல்லுங்க, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பேன்.
ನಾನು ದೇವರಲ್ಲಿ ಸಂತೋಷವಾಗಿ ಇರುತ್ತೇನೆ ಅಂತ ಹೇಳಿದ್ದಾನೆ.
இன்னொரு இடத்துல சொல்றாரு, ஏன் சந்தோஷம் எது தெரியுமா?
ಇನ್ನೊಂದು ಜಾಗದಲ್ಲಿ ಹೇಳುತ್ತಾರೆ, ನನ್ನ ಸಂತೋಷ ಏನು ಗೊತ್ತಾ?
ஏன் ஹாப்பினஸ் எது தெரியுமா?
ನನ್ನ ಸಂತೋಷ ಏನು ಗೊತ್ತಾ?
ஏன் சமாதானம் எது தெரியுமா?
ನನ್ನ ಸಮಾಧಾನ ಏನು ಗೊತ್ತಾ?
எந்த பொருளிலும் அல்ல, எந்த பணத்திலும் அல்ல,
ಯಾವ ವಸ್ತುವಲ್ಲ, ಯಾವ ಹಣ ಹಣಕಾಸಿನಲ್ಲಿ ಅಲ್ಲ, ಯಾವ ಹಣ್ಣ
எந்த சாப்பாட்டிலையும் இல்ல. சாப்பாட்டு ராமன்களா சாப்பாட்டிலையும் இல்ல.
ಊಟದ ರಾಮನು.
அவர்களுக்கு தானியம் திராட்சரசம் இல்லாமல் போகும்போது,
ಅವರಿಗೆ ದ್ರಾಕ್ಷೆಗಳು,
சொல்லுங்களேன், திராட்சரசமும் தானியமும்
ಅವರಿಗೆ ದ್ರಾಕ್ಷ ರಸವು ಊಟವು ಇಲ್ಲದೆ ಹೋದರು
பெருகி இருக்கிற காலத்தில் இருக்கிற சந்தோஷத்தை பார்க்கிலும்
ಮತ್ತು ಆ ದ್ರಾಕ್ಷ ರಸಗಳು ಇಲ್ಲದೆ ಹೋದರು,
அதிக சந்தோஷத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்தார்.
ಅದಕ್ಕಿಂತ ಅಧಿಕ ಸಂತೋಷ ನನಗೆ ದೇವರು ಕೊಟ್ಟಿದ್ದಾನೆ.
ஆமாங்க, அவங்களுக்கு அவ்வளோ இருக்கு.
ಅವರಿಗೆ ಅಷ್ಟಿದೆ.
அவங்க பங்களா பங்களாவா கட்டிட்டு இருக்கிறாங்க.
ಅವರು ಬಂಗ್ಲಾ ಬಂಗ್ಲವಾಗಿ ಕಟ್ಟುತ್ತಾ ಇದ್ದಾರೆ, ಅವರು ಕಾರ ಮೇಲೆ ಕಾರು ತೆಗಿತಾ ಇದ್ದಾರೆ, ಅವರು ಮನೆ ಮೇಲೆ ಮನೆ ಕಟ್ಟುತ್ತಾ ಇದ್ದಾರೆ, ಅವನು ಮಾಡಿ ಮೇಲೆ ಮಾಡಿ ಕಟ್ಟುತ್ತಾನೆ.
அவன் கார் மேல காரு வாங்குறான், அவன் வீடு மேல வீடு வாங்குறான், அவன் மாடி மேல மாடி கட்டுறான். அவங்க கிட்டெல்லாம் இல்லாத ஒரு சந்தோஷம் கர்த்தர் எனக்கு கொடுத்துட்டாரு.
ಅವರ ಹತ್ರ ಇರುವುದೇ ಇರುವ ಸಂತೋಷ ದೇವರು ನನಗೆ ಕೊಟ್ಟಿದ್ದಾನೆ.
ஹல்லேலூயா. ஏன் சந்தோஷம் எந்த பில்டிங்லயும் இல்ல,
ನನ್ನ ಸಂತೋಷ ಯಾವ ಬಿಲ್ಡಿಂಗ್ ಅಲ್ಲಿ ಇಲ್ಲ,
ஏன் சந்தோஷம் எந்த கார்லயும் இல்ல, எந்த பணத்திலும் இல்ல, எந்த எந்த கேட்ஜெட்ஸ்லயும் இல்ல.
ನನ್ನ ಸಂತೋಷ ಯಾವ ಹಣದಲ್ಲೂ ಇಲ್ಲ, ಯಾವ ಗ್ಯಾಜೆಟ್ಸ್ನಲ್ಲೂ ಇಲ್ಲ.
என் சந்தோஷம் கர்த்தருக்குள் இருக்கிறது.
ನನ್ನ ಸಂತೋಷ ದೇವರಲ್ಲಿದೆ.
நெகேமியா சொல்றாரு, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே என் பெலன்.
ನೆಹೆಮೀಯನು ಹೇಳುತ್ತಾನೆ, ದೇವರಲ್ಲಿ ಸಂತೋಷವಾಗಿರುವುದೇ ನನ್ನ ಬಲ.
ஹல்லேலூயா. உங்க பெலன், என் பெலன் எல்லாமே கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதுதான்.
ನಿಮ್ಮ ಬಲ, ನನ್ನ ಬಲ ದೇವರಲ್ಲಿ ಇರುವುದೇ.
இந்த வருஷத்துல என்ன குறை இருந்தாலும், என்ன பாடு இருந்தாலும், என்ன வியாதி இருந்தாலும், அதெல்லாம் உங்க சந்தோஷத்தையும் என் சந்தோஷத்தையும் கெடுக்க கூடாது.
ಈ ವರ್ಷದಲ್ಲಿ ಏನು ಕೊರತೆ ಇದ್ದರು, ಯಾವ ಕಾರ್ಯಗಳಿದ್ದರು, ಆ ಕಾರ್ಯಗಳೆಲ್ಲ ನಿಮ್ಮ ಸಂತೋಷ ನನ್ನ ಸಂತೋಷವನ್ನು ಕೆಡಿಸಬಾರದು.
கெடுக்காதுன்னு விசுவாசத்தோடு சொல்லுங்க. ஹல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
இதெல்லாம் என் சந்தோஷம் இல்ல.
ಇದೆಲ್ಲ ನನ್ನ ಸಂತೋಷವಲ್ಲ.
என்ன இருந்தாலும் இல்லை என்றாலும் என் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார்.
ಏನಿದ್ದರೂ ಇಲ್ಲದೆ ಇದ್ದರು
அவருக்குள் சந்தோஷமா இருப்பது எனக்கு பலன்.
ನನ್ನ ದೇವರು ನನ್ನೊಟ್ಟಿಗೆ ಇದ್ದಾನೆ, ಆತನಲ್ಲಿ ಇರುವುದೇ ನನ್ನ ಬಲ.
அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும்,
ಆ ಹತ್ತಿ ಮರವು ಅದು
திராட்சை செடி பலனற்று போனாலும், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன்.
ದ್ರಾಕ್ಷಿ ಗಿಡವು, ದ್ರಾಕ್ಷಿ ಬಳ್ಳಿಯು ಅದು ಹಣ್ಣು ಕೊಡದೆ ಹೋದರು,
சொல்லமா, அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பலனற்று போனாலும், அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பலனற்று போனாலும், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன்.
கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன்.
என் கர்த்தருக்குள் இருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன்.
கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவே.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எது எனக்கு நான் எதிர்பார்த்தது கிடைக்குதோ கிடைக்கலையோ,
ನಾನು ಏನನ್ನು ಕ- ಸಿಗುತ್ತದೋ ಸಿಗಲಿಲ್ವೋ ನನಗೆ,
கர்த்தருக்கு சித்தம் இருந்தா கொடுக்கட்டும், சித்தம் இல்லையா விடட்டும், நான் கர்த்தருக்குள் சந்தோஷமா இருப்பேன்.
ದೇವರಿಗೆ ಚಿತ್ತವಾದರೆ ಕೊಡಲಿ, ಚಿತ್ತವಿಲ್ಲವಾ ಬಿಡಲಿ, ನಾನು ದೇವರಲ್ಲಿ ಸಂತೋಷವಾಗಿರುತ್ತೇನೆ.